வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் இப்போ நம்பர் 1 சீரியல் நடிகை இருக்கிறவங்க தான் Gomathi priya அவங்க. இவங்க மலையாளத்துலேயும் chempoovaneer poovன்ற சீரியலில் நடித்தது மூலயமா மலையாளத்துலேயும் நம்பர் 1 சீரியல் நடிகை இருக்கிறாங்க. Gomathi priya அவங்க மலையாளத்தில் revathiன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. தமிழில் எப்படி முத்து மீனா கதாபாத்திரம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு கதாபாத்திரமாக இருக்கா, அதே போல் மலையாளத்தில் சச்சி revathi கதாபாத்திரம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டான கதாபாத்திரங்கள். சச்சி revathiயாக நடித்த இவங்க ரெண்டு பேருக்குமே மலையாளத்தில் மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. சொல்லப்போனால் தமிழில் வந்த சீரியல் போலவே சிறகடிக்க ஆசை சீரியல் தான் மலையாளத்தில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த நிலையில் Gomathi priya அவங்க மலையாளத்தில் நடிச்சிட்டு வந்த chempoovaneer poovன்ற சீரியலிருந்து திடீர்னு நீக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்ற காரணம் தெரியல. ஆனால் இப்போது சமீபத்தில் போட்ட ஒரு பதிவு இவங்க நீக்கப்பட்டிருக்காங்கன்றது தான் நமக்கு தெரியுது. இப்போது chempoovaneer poove சீரியலில் revathi கதாபாத்திரத்திலிருந்து Gomathi priya அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. chempoovaneer poove சீரியலில் revathi கதாபாத்திரத்தில் புதிதாக ரெபேக்கான்ற ஒரு சீரியல் நடிகை தான் replace பண்ணப்பட்டிருக்காங்க. Gomathi priya அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்லேயே மலையாள ரசிகர்கள் பலருமே போய் நீங்கள் இந்த சீரியலை விட்டு போகக்கூடாது, அப்படி போனால் நாங்கள் சீரியலே பார்க்க மாட்டோம்லாம் சொல்லிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் மறைமுகமாக சில கருத்துக்களை Gomathi priya அவங்க தெரிவிச்சிருந்தாலும் இதுதான் காரணம், நான் சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணம்னு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரீசனும் அவங்க சொல்லலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.